அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய வரலாற்றில் வந்து மூணாவது விஷயமா நான் என்ன பார்க்க போறதுன்னு கேட்டால், கடைசியாக நம்ம என்ன பார்த்தோம், உமர் ரலியல்லாஹு அவங்க வந்து நபியை பார்த்து நபியுடைய கரத்தை பிடித்து இஸ்லாத்தை தழுவுகிறார்கள். அப்பொழுது அங்கிருந்த முஸ்லீம்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களை ஆற தழுவி அவர்களை வரவேற்கிறார்கள் போன்ற விஷயங்களை எல்லாம் போன வீடியோவில் நம்ம பார்த்தோம். அப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதற்கு பிறகு என்னென்னவெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுருக்கமாக நம்ம பார்ப்போம். அப்போ உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்று விட்டார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய மனதில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆனந்தம். என்ன ஆனந்தம்னு சொன்னா, நாம் இஸ்லாத்தை ஏற்றிருக்கோம், நாம மறைமுகமா இருக்கக்கூடாது, நம்ம வந்து மக்களுக்கு தெரியுத மாதிரி நம்மளுடைய இஸ்லாத்தை வந்து காட்டணும் அப்படின்னு சொல்லி முதல்ல என்ன செய்யறாருன்னு சொன்னா, மக்காவில் இருக்கக்கூடிய பல இடங்கள்ல போய் இஸ்லாமிய பிரச்சாரம் செய்தாரு. ஒரு தடவை என்ன செய்யறாருன்னு கேட்டா, அபுஜஹலுடைய வீட்டிலுக்கு சென்று, அபுஜஹல் யாருன்னு சொன்னா ஒரு வகையில உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு மாமா முறை வேணும். அப்போ தன்னுடைய மாமா வீட்டுக்கு போய் கதவை தட்டுறாரு. அபுஜஹல் வந்து யாருன்னு கேட்கும் பொழுது, இந்த மாதிரி நான் உமர் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது கதவை திறந்து அபுஜஹல் வந்து கேட்காங்க, என்ன விஷயமா வந்தீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, நான் வந்து இஸ்லாத்தை ஏத்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அபுஜஹல் வந்து ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன வார்த்தைன்னு சொன்னா, நம்ம எல்லோருமே நுணுக்கமாக புரிய வேண்டிய ஒரு வார்த்தை வந்து இது. என்ன வார்த்தைன்னு சொன்னா, உமரே, உங்களை போன்று தொலைநோக்கு பார்வை உள்ளவர்கள் நிச்சயமாக வந்து இஸ்லாத்தை ஏற்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. அப்ப இதுல இருந்தே நம்ம புரிந்து கொள்ளலாம், உமர் ரலியல்லாஹு அவர்கள் எதை செய்தாலும் மிக நுணுக்கமாக செய்யக்கூடியவர்கள், தொலைநோக்கு பார்வை உள்ளவர்கள். அவரை பார்த்து அபூஜஹலே அந்த மாதிரி கூறினார் என்று சொன்னால் அவர்களுடைய தொலைநோக்கு பார்வை எந்த அளவு இருந்திருக்கும். அப்படிப்பட்ட தொலைநோக்கு பார்வை உள்ள உமர் ரலியல்லாஹு அவர்களை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் இந்த இடத்துல நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அப்போ உமர் ரலியல்லாஹு என்ன சொல்றாங்க மீண்டும், இல்ல இல்ல நான் வந்து முஸ்லீம் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ அபூஜஹல் சொல்றான், நீங்க சொல்றது உண்மையிலேயே உண்மையாக இருந்தால் உங்கள் மீது நாசம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி கதவை மூடி விடுதாரு. இப்ப அதற்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, மக்காவில் இருக்கக்கூடிய பல இடங்களுக்கு போறாங்க. யாரெல்லாம் இந்த இஸ்லாத்தை எதிர்க்கிறார்களோ அவங்க ஒவ்வொரு வீடா போய் நான் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன், நான் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மக்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அந்த காபிர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, உங்களின் மீது நாசம் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லி தங்களுடைய கதவை ஒன்று மூடிடுறாங்க. கடைசியா காபத்துல்லாக்கு வராங்க. காபத்துல்லால ஜமீல் என்று சொல்லக்கூடிய ஒரு காஃபிர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இஸ்லாத்தை பத்தி தவறான பிரச்சாரம் செய்துட்டு வராங்க. அப்போ அவர்கிட்ட போய் உமர் ரலியல்லாஹு அவங்க வந்து என்ன சொல்லாங்கன்னு சொன்னா, நான் இந்த மாதிரி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன், அல்லாவை ஏற்றுக்கிட்டேன், நபியை வந்து முகம்மதை வந்து நான் வந்து நபியா ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு மிகப்பெரிய கவலை. என்னன்னு சொன்னா, உமர் ரலியல்லாஹு அவர்களே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டாரே அப்படின்னு கவலைப்பட்டு அவர் அழுவதாரு. அழுததோடு மட்டுமல்லாமல் அங்க இருக்கக்கூடிய பல காபிர்களை அழைச்சி, இங்க பாத்தீங்களா உமர் ரலியல்லாஹு அவங்க வந்து இஸ்லாத்தை வந்து ஏத்துக்கிட்டாரு, உங்களுடைய முன்னோர்களுடைய கடவுளை வந்து அவமதித்து விட்டாரு, உங்களுடைய முன்னோர்களை வந்து அவர் வந்து வெறுத்துட்டாரு, அவமதிச்சுட்டாரு அப்படின்னு சொல்லும் பொழுது அங்க சுற்றி இருந்த பல நபர்கள் ஒண்ணு கூடிட்டாங்க. ஒண்ணு கூடினது மட்டுமல்லாமல் பல வாலிபர்கள், காபிர்களாக இருக்கக்கூடிய பல வாலிபர்களும் அந்த இடத்துல ஒண்ணு கூடிட்டாங்க. ஒண்ணு கூடினதுக்கு அப்புறம் உமர் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, ஜமீல் சொல்றது வந்து பொய், நான் வந்து முன்னோர்களை வந்து அவமதிக்கலை, மாறாக நான் வந்து சத்தியத்தை வந்து தேர்ந்தெடுத்து கொண்டேன், நான் வந்து எது சத்தியம் அப்படிங்கிறத அறிஞ்சு நான் வந்து சத்தியத்தை வந்து தேர்ந்தெடுத்து கொண்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வாலிபர்கள் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, தன்னுடைய முன்னோர்களை அவமதித்து விட்டாங்கன்னு நினைச்சு உமர் ரலியல்லாஹு அவங்கள தாக்குவதற்கு ரெடியா இருக்காங்க. அப்படி ரெடியா இருக்கும் பொழுது அந்த வழியா வந்து ஒரு நபர் வந்து வரார். யாருன்னு சொன்னா யமன் நாட்டினுடைய ஆடை அணிந்து கொண்டு வந்த ஒரு நபர். இப்ப இந்த நபர் வந்த உடனே அங்க கூட்டமா இருக்கிறத பார்த்து என்ன நடக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது, இது போல உமர் ரலியல்லாஹு அவர் வந்து நம்முடைய முன்னோர்களுடைய கடவுளை வந்து அவமதிச்சிட்டாரு, முன்னோர்களை வந்து அவமதிச்சிட்டாரு, அதனால நாங்க வந்து இப்போ வந்து உமர் ரலியல்லாஹு உமர் அவருக்கு வந்து தண்டனை கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்ப அவர் என்ன வார்த்தை சொல்றாருன்னு சொன்னா, தன்னுடைய மார்க்கத்தை ஒரு மனிதர் வந்து தான் ஒரு மார்க்கத்தை தேர்ந்தெடுத்து அதை பின்பற்றுவதற்கு கூட சுதந்திரம் கிடையாது. ஒவ்வொரு நபருக்கும் ஒரு மார்க்கத்தை தேர்ந்தெடுத்து அதை பின்பற்றுவதற்கான முழு சுதந்திரம் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது மீண்டும் அந்த வாலிபர்கள் வந்து தாக்குவதற்கு தயாராக இருக்காங்க. உடனே இந்த நபர் வந்து உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பா இருக்காரு. இப்ப இந்த நேரத்திலையும் அந்த நேரத்துல அபூ ஜஹல் அங்க வராரு. அபூ ஜஹல் வந்த உடனே அப்ப அவன் அபூ ஜஹல் என்ன சொல்றான்னு சொன்னா, உமர் வந்து தன்னுடைய மருமகனாக இருக்கக்கூடிய நிலையில நான் வந்து உமருக்கு பாதுகாப்பா இருப்பேன், அவருக்கு எதுவும் நடக்க விடாம இருப்பேன்னு அபூ ஜஹல் சொல்லும் பொழுது கூட, அதாவது முஸ்லிம்களுக்கு முழுக்க முழுக்க எதிரியாக இருக்கக்கூடிய அபூஜஹலே உமர் ரலியல்லாஹு அவங்க வந்து தன்னுடைய மருமகனாக இருக்கக்கூடிய ஒரே காரணத்துக்காக நான் வந்து அவரை பாதுகாக்க போறேன், அவருக்கு வந்து எந்த விதமான துன்பமும் வரவிடாம நான் பார்த்துக்கிடுவேன் அப்படின்னு சொல்றான். அப்போ உமர் ரலியல்லாஹு என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு வந்து யாருடைய பாதுகாப்பும் தேவையில்லை, காரணம் எனக்கு வந்து அல்லாஹுடைய பாதுகாப்பும் அல்லாஹுடைய தூதராக இருக்கக்கூடிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாதுகாப்பும் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்தை விட்டும் நகண்டு நபிட்ட வந்துருந்தாங்க. இப்ப நபிட்ட வந்த உடனே இங்க மக்காவுல நடக்கக்கூடிய விஷயங்களை பத்தி எல்லாம் சொல்றாங்க. நான் வந்து இஸ்லாத்தை ஏத்துறதன் காரணமாக பல இடங்களுக்கு சென்று பிரச்சாரம் பண்ணேன், நான் வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டேன் ஏத்துக்கிட்டேன்னு சொல்றாங்க. அப்போ வந்து நபி உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஒரு ஆசை, நபிட்ட வந்து கேட்காங்க, நம்ம உண்மையிலேயே சத்திய மார்க்கத்துல தானே இருக்கோம் அப்படின்னு கேட்கும் பொழுது, ஆமா நம்ம உண்மையிலேயே சத்திய மார்க்கத்துல தான் இருக்கோம், அது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, அப்புறம் எதுக்கு நம்ம வந்து மறைமுகமா பிரச்சாரம் செய்யணும், உண்மையிலேயே நம்ம சத்தியத்தை தான் பின்பற்றுறோம்னு சொன்னா நம்ம வந்து பகிரங்கமாக பிரச்சாரம் பண்ண வேண்டியதுதானே அப்படின்னு சொன்ன உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை ஆதரிச்சு எல்லா முஸ்லிம்களையும் கூப்பிட்டுட்டு, அப்போதைக்கு உள்ள காலத்துல யாரெல்லாம் முஸ்லிம்களாக இருந்தார்களோ, யாரெல்லாம் அல்லாஹ்வை ஏற்றிருந்தார்களோ அவர்களை எல்லாம் அழைத்து கொண்டு மக்காவை நோக்கி போறாங்க. இப்ப இந்த மக்காவை நோக்கி போகக்கூடிய அந்த கூட்டத்துல ரெண்டு கூட்டமா பிரிஞ்சிருக்காங்க. ஒரு கூட்டத்துக்கு உமர் ரலியல்லாஹு அவர்கள் தலைமை வகிக்கிறார்கள், இன்னொரு கூட்டத்துக்கு ஹம்சா ரலியல்லாஹு அவங்க வந்து தலைமையா இருக்காங்க. இப்ப இந்த இரண்டு கூட்டமும் அல்லாஹுவை வணங்குவதற்காக மக்காவுல வந்து தொழுகிறாங்க. இப்ப இதை தொழுகிறத பார்த்த காபிர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, நம்ம இவ்வளவு நாளா முஸ்லிம்களை வந்து ரொம்ப கொடுமை பண்ணோம், அவங்க வந்து நம்மளுடைய கடவுளை வந்து மறுத்ததன் காரணமாக பலவிதமான துன்பங்கள்லாம் கொடுத்தோம். இப்போ உமர் வந்து அவங்க சைடு, அதாவது உமர் வந்து முஸ்லீமாக ஆகிவிட்டதன் காரணமாக அதற்கு பகரமாக நமக்கு வந்து பழி தீர்க்காங்க, நம்ம முன்னாடியே தொழுவுதாங்க அப்படின்னு அவங்களுக்கு மிகப்பெரிய கோபம். அப்போ இந்த நேரத்துல தான் காபத்துல்லாவில் முதல் முறையா தொழுவுதாங்க. இவ்வளவு காலம் இஸ்லாத்தை ஏற்றதும் பகிரங்கமாக தொழலை, காபத்துல்லாவிலையும் தொழலை. உமர் ரலியல்லாஹு அவர்களின் மூலமாக முதல் முதலாக காபத்துல்லாவிலே தொழுகிறார்கள். இந்த காபத்துல்லாவிலே தொழுது முடித்ததற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் அந்த இடத்தில் வைத்து உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு அல் ஃபாரூக் அப்படிங்கிற பேர் வைக்காங்க. அல் ஃபாரூக்குங்கிற பேருக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா பிரிக்கக்கூடியவர், அதாவது சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் இவ்வளவு நாள் மறைமுகமாக பிரச்சாரம் செய்து இருந்தோம். இவருக்கு அடுத்து உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதற்கு அடுத்து நம்ம வந்து பகிரங்கமாக பிரச்சாரம் செய்தோம் அப்படிங்கிற காரணத்திற்காக பிரிக்கக்கூடியவர் என்ற ஒரு அர்த்தத்தோட உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு வந்து அல் ஃபாரூக் அப்படின்னு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பேர் வச்சாங்க. அப்போ இதற்கு அடுத்து என்னென்ன நடந்துச்சு? கடைசியாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் பகிரங்கமாக பிரச்சாரம் செய்கிறாங்க. அவரின் மூலியமாகத்தான் முதல் முதலாக முஸ்லிம்கள் காபத்துல்லாவை தொழ ஆரம்பித்தார்கள். இதற்கு பிறகு என்னென்னவெல்லாம் விஷயங்கள் நடந்தது, உமர் ரலியல்லாஹு அவர்களின் மூலமாக இந்த இஸ்லாமிற்கு என்னவென்னவெல்லாம் பயன்கள் நடந்தது, முஸ்லிம்களுக்கும் என்னென்ன பயன்கள் எல்லாம் நடந்ததை பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். காண தவறாதீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.